நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் செக்கணமும் அதிசிறந்த திராவிடனர் திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே.
மட்டும் எங்கேயும் சொல்லாதீங்க, குழந்தைங்களை வார்த்தைங்க. ஏன்னா இது வந்து அமைப்பாக செய்கிறது, இண்டிவிஜுவல் கிடையாது. ஸோ அதனால் இதை மட்டும் கொஞ்சம் எனக்காக நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சிறப்பு விருந்தினரை பற்றி அறிமுகப்படுத்தணும்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து சிறப்பு விருந்தினர் தான். ஏன்னா எல்லாருமே வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக போகக்கூடியவர்கள். என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று வந்திருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இதில் ஒவ்வொருத்தரை பற்றி சொ சொல்லணும் போது நமக்கு நேரம் இருக்கான்னு தெரியல. பட் இருந்தாலும் எனக்கு கொடுத்த டைம் ஒரு பத்து நிமிஷம். அந்த பத்து நிமிஷத்தில் நீங்கள் என்னால் எவ்வளோ முடியுமோ நான் அவ்வளோ சொல்லிக்கிறேன். ஸோ இதில் எப்படி ஆர்டராக சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. முதல்ல சொன்னோன்னா எங்களுடைய ஆதியப்பன் ஐயா அவர்கள், அவரை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை சிகா அமைப்புடைய தந்தையாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நம்பிக்கை சிகா அமைப்பு ஏழு ஆண்டுகளில் இது போன்ற வளர்ச்சி அடைந்திருக்குன்னா அதுக்கு முழு காரணம் அவர். ஏன்னா நிறைய விஷயம் எனக்கு சொல்ல வேணாம்னு சொல்லுவார், இந்த விஷயத்தில் நீங்கள் அதெல்லாம் பேசாதீங்கன்னுவார். ஆனால் இந்த க இந்த விஷயம் நான் சொல்லியே ஆகணும். வடசென்னை மாவட்டத்தில் சாரண இயக்கத்தில் ஒரு காலத்தை தூக்கி எறியப்பட்டவன் தான் நான். என்னை பயன்படுத்தாமல் விட்டாக்க அவருக்கு ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து, அந்த பொறுப்பு எனக்கு மட்டும் கொடுக்கல, எல்லாருக்கும் அதை வந்து முன்னேறி வரணுன்றதுக்காக நம்ம அமைப்புக்கு ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து ஒரு ஏணியாக இருந்து அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஸோ உண்மையிலே நான் அவர் நம்பிக்கை அவர் வளர்ச்சிக்கு அவர் பெரிய காரணம். நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், சார் நான் போயிடுறேன் சார் அப்படின்னு. நான் வேணாம் சார், என்னால் முடியல. கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி நான் எப்போல்லாம் கோவப்படுறேனோ அப்போல்லாம் என்னுடைய என் தந்தையாக இருந்து எனக்கு வழிநடத்தி, நான் அடிக்கடி சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையும், அது எப்படி சார் வந்து தூய் ஒன்று மட்டும் வளர்ச்சி அடைய வைக்கல, இன்றைக்கி இப்போ பன்னெண்டு பேர் ஹெச்டபிள்யூ வந்திருக்காங்கன்னா கமிஷனர் ரொம்ப முக்கியம். ஸோ அவர் இல்லாமல் எந்த ஒரு அணுவும் அசையாதுன்றதை எல்லாருக்கும் நான் எடுத்து சொல்லியிருக்கேன். நான் இது போன்ற சாரண இயக்கத்தில் நிறைய சொல்லணும், நேரம் இல்லை, ஷார்ட்டாக சொல்லுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பெஞ்சமின் சார், பெஞ்சமின் சார் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் பார்த்து யூடியூப்பில் பார்த்துருக்கீங்களா? யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் தான் வந்துன்னு இருப்பார். எது வந்தாலும் போல்டாக கல்வி நிலையத்துக்கு என்ன தேவை, குழந்தைகளுக்கு என்ன தேவை, சமூகத்துக்கு என்ன தேவைன்றது மிக தைரியமாக நானே நிறைய முறை பேசுனேன். சார் ஏன் சார் இவ்வளோ தைரியமாலாம் பண்ணுறீங்க, ஏதாவது பிரச்சனை வந்து பிரச்சனை அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்கன்னு. ரொம்ப அதாவது ஒரு நண்பர், நம்பக்கூடிய ஒரு நல்ல நண்பர். இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் அவர் ஆஃபீஸை பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு க்ரௌடாக இருப்பாங்க.
அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுவாங்க இல்லையா, இந்த புரோட்டோகால், இந்த புரோட்டோகாலை வந்து நல்ல முறையில் அவர் ஃபாலோ பண்ணிட்டு வராரு. இன்னும் மென்மேலும் வளர்ச்சி. நன்றி சார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிருந்தேன், நானும் என்னோட நண்பர் நாகேஸ்வரன் போயிருந்தேன். நான் முதல்ல கேட்ட வார்த்தை என்ன, சார் எளிமைக்கு எவ்வளோ வழிகள்லாம் இருக்குது சார், ஒரு அளவு இல்லாமல் இருக்கீங்களா சார் எளிமையா அப்படின்னு. அவர் அவ்வளோ எளிமையாக இருந்தார் வீட்டில் எப்பவுமே, இப்போ மட்டும் எப்பவுமே. அவர் வந்து பள்ளி கல்வித்துடைய இயக்குனர், முன்னாள் இயக்குனர், பாரத சாரண சாரண இயக்கத்துடைய தலைவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய பாரத சாரண சாரணி அமைப்புடைய தலைவராக அன்பில் மகேஷ் மினிஸ்டர் ஐயா அவர்களுக்காக. ஸோ முதலமைச்சர் ஐயாவுடைய பொறுப்பில் முன்னாடி இருந்தவர். அதோட பெருமை என்னன்னா, முதலமைச்சர் இது நம்முடைய அமைச்சர் ஐயாவுக்கு, சாரி முதலமைச்சர்ல அமைச்சர் ஐயாவுக்கு பதவி பிரமாணம் அவர் தான் செஞ்சு வச்சார். இதே இதே பள்ளியில் அவர் சீஃப் கெஸ்டாக வரும்போது ஒரு ஸ்டாஃப் சொன்னாங்க அங்கேருந்து, சார் உங்களை நான் வந்து மினிஸ்டர் கூட பார்த்துருக்கேன் அப்படின்னாங்க. அப்போ நான் தான் ஏன்னு சொன்னாங்க, உட்காந்து மினிஸ்டர் கூட பார்க்கல, மினிஸ்டருக்கு பதவி பிரமாணமே அவர் தான் செஞ்சு வச்சார் அப்படின்னு. அப்புறம் ஒரு எளிமையாக, அப்புறம் ஒரு என்ன அதெல்லாம் சொல்ல வேணாம் சொல்லுவார், அதெல்லாம் ஏன்டா சொல்லி.
முதல் முதலாக ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணக்கொள்ள விரும்புகிறேன். நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து பத்திரிகையில துறையில வந்து ஒரு இருபது ஆண்டு காலமும் Arasu Tv என்ற ஒரு சேனலை நடத்தி கொண்டு வருகிறேன். தூயவன் சொன்ன சார் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்து பேசுவோம் ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி விஷயத்துல நான் எடுத்து பேசும் பொழுது அந்த முதல் முதலாக இந்த நேரத்தில் வந்து இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் சரி, ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா முன்னாள் அரசு அதிகாரிகள், வேற யாரும் அரசியல் சம்பந்தப்பட்டவங்க இங்கே இல்லை ஆக்சுவலா. ஸோ இந்த நேரத்தில் ஒரு சில பதிவுகளை பதிவு செய்துட்டு என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே ஒரு விஷயம் நம்ம எடுக்கும்பொழுது ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்லுவோம். அந்த கேட்பரிஸ் டேரி மில்கில் ஒரு விளம்பரம் வரும். அதே போல இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்பிக்கை சிகா ஏழாம் ஆண்டு நிகழ்ச்சி இது ஆக்சுவலா. இது நான் எப்பொழுதுமே ஒரு நிகழ்ச்சி அந்த ஆண்டுகளை குறிக்க கூடாது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய சாதனைகள், அவர்கள் செய்யக்கூடிய என்னென்ன மக்களுக்காக உதவக்கூடிய முடியுமோ அந்த சாதனைகளை தான் நான் ஆண்டுகளாக பிரித்து எடுப்பேன். இந்த ஏழு ஆண்டுகள் சொல்றாங்க ஆக்சுவலா. இப்ப நாமெல்லாம் வந்து பிறந்தோம், வளர்றோம், அப்படியே போயிட்டு இருக்கிறோம். சில பேர் இந்த வயது வித்தியாசம் பார்ப்பாங்க. எனக்கு ஐம்பது ஆயிடுச்சு, ஐம்பது வயது ஆயிடுச்சு நான் பெரிய ஆளு, எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு நான் பெரிய ஆளு, சின்ன பசங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இந்த நம்பிக்கை சிகா நடத்தக்கூடிய தூயவன் சார் அவர்கள் கிட்ட, அதாவது எல்லாமே மாணவர்கள், அவருடன் இருந்து செயல்படக்கூடியவர் அத்தனை பேரும் மாணவர்கள். அந்த மாணவர்களுக்கு நம்ம கண்டிப்பா கரகோஷம் எழுப்பணும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது, பதினொன்னு, பன்னெண்டு இந்த மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் அவருக்கு உறுதுணையாக இருந்து அவர் எங்கெங்கே மரம் நட்டு மரம் நட்டுகிறார்களோ அங்கே டெய்லி போயிட்டு அவங்க தண்ணி ஊத்துறாங்க. எவ்வளோ பேர் பார்க்குறோம், மரம் வைப்பாங்க, அதோட போயிடுவாங்க, காஞ்சி போய் கிடக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு செயலை இறங்காம தினமும் அந்த மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு மரத்துக்கு மேல வளர வளர்ந்துருப்பார் அவர். ஆக்சுவலா ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தை நம்ம வளர்த்தா ஒரு நூறு பேர் அந்த ஆக்சிஜன் மூலம் நம்மளால வாழ முடியும். இது ஒரு கருத்து. இது ஆக்சுவலா வந்து கருத்து கணிப்பு. இது ஒரு நூறு பேர் வாழலாம். நாம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, ஏதோ வரோம், பேசுறோம், போறோம் அப்படி. ஏன்னா என்னையே சொல்லிப்பேன், நான் நிறைய சேனல்ல பேசுவேன், வருவோம், போவேன், அவ்வளவுதான், நம்ம முடிச்சிடணும். சமூகத்தில் அக்கறையோடு செயல்படக்கூடிய இந்த நம்பிக்கை சிகா அமைப்பு மேன்மேலும் வளர வேண்டும் அப்படின்னு நான் என்னுடைய சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் இங்க நான் பதிவு முதல்ல சொன்ன அந்த பதிவை நான் இங்க பண்றேன். ஏன்னா எல்லாருமே அரசு துறை சார்ந்தவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் துணை முதலமைச்சராக பாசத்திற்குரிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். ஆக்சுவலா ஏன்னா நீங்க கை தொட்டோம். ஆக்சுவலா இது வந்து அரசியல் இல்ல, நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது வந்து அரசு அரசு சார்ந்தவர்கள் அப்படின்னு தான், மற்றபடி வேற அரசியல்னா வேற இது. ஏன்னா ஒரு துணை முதலமைச்சர் பதவியேற்றிருக்காரு. ஏன்னா நம்மளுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களை அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சார்ந்து போகும். இப்ப நிறைய நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூட கலந்துருக்காரு. ஸோ அதை சார்ந்து தான் போகும். ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்முடைய நம்பிக்கை சிகா சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதிலே பெருமை கொள்கிறோம். எல்லாருமே ஒரு கை தட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
அதே போல பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல துணை முதலமைச்சராக அவர் வர வேண்டும் என்று சொல்லி ஃபர்ஸ்ட் பேட்டி கொடுத்த ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான். அது நீங்க ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அரசு தொலைக்காட்சியில வந்து முதல் முதலா நிறைய விஷயங்களை பேசினேன். எல்லாருமே பேசினாங்க, நிறைய விஷயங்களை நான் பேசினே இருப்பேன். அவர் வந்தா என்ன நடக்கும், எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரத்தோடு பேசி முதன் முதலாக அந்த பதிவை வெளியிட்டவன் நான் என்ற பெருமையை இந்த நேரத்தில் நான் பதிவிட ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். சீஃப் கெஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் திரும்ப ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு என் பேரை சொல்லாதீங்க. இது எனக்கு எனக்கு.